ஜூலை இருபத்தி ஒன்று திங்கட்கிழமை. உதவும் வழி. அப்படியே பேதுரு சிறைச்சாலையிலே காக்கப்பட்டிருக்கையில் சபையார் அவனுக்காக தேவனை நோக்கி ஊக்கத்தோடே ஜெபம் பண்ணினார்கள். அப்போஸ்தலர் நடபடிகள் பனிரெண்டு ஐந்து. ஆதி திருச்சபையார் ஜெபத்தின் முக்கியத்துவத்தை தெளிவாக அறிந்திருந்தார்கள். அக்காலத்திலே ஏரோது ராஜா சபையிலே சிலரை துன்பப்படுத்தத் தொடங்கி யோவானுடைய சகோதரனாகிய யாக்கோபை பட்டயத்தினாலே கொலை செய்தான். அது யூதருக்கு பிரியமாயிருக்கிறதென்று அவன் கண்டு பேதுருவையும் பிடிக்கத் தொடர்ந்தான். அப்போஸ்தலர் நடபடிகள் பனிரெண்டு இரண்டு மூன்று. அப்பொழுது விசுவாசிகள் தாங்கள் ஜெபிக்காததினால் அப்போஸ்தலனாகிய யாக்கோபை இழந்தோம் என்றும் அதுபோல பேதுருவையும் இழந்துவிடக்கூடாது என்பதையும் உணர்ந்தார்கள். வேதம் சொல்லுகிறது, அப்படியே பேதுரு சிறைச்சாலையில் காக்கப்பட்டிருக்கையில் சபையார் அவனுக்காக தேவனை நோக்கி ஊக்கத்தோடே ஜெபம் பண்ணினார்கள். ஏரோது அவனை வெளியே கொண்டு வரும்படி குறித்திருந்த நாளுக்கு முந்தின நாள் ராத்திரியிலே பேதுரு இரண்டு சங்கிலிகளினாலே கட்டப்பட்டு இரண்டு சேவகர் நடுவே நிதிரை பண்ணிக் கொண்டிருந்தான். காவற்காரரும் கதவுக்கு முன்னிருந்து சிறைச்சாலையை காத்துக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது கர்த்தருடைய தூதன் அங்கே வந்து நின்றான். அறையிலே வெளிச்சம் பிரகாசித்தது. அவன் பேதுருவை விலாவிலே தட்டி, சீக்கிரமாய் எழுந்திரு என்று அவனை எழுப்பினான். உடனே சங்கிலிகள் அவன் கைகளிலிருந்து விழுந்தது. தூதன் அவனை நோக்கி, உன் அரையை கட்டி உன் பாதரட்சைகளை தொடுத்துக்கொள் என்றான். அவன் அந்தப்படியே செய்தான். தூதன் பின்னும் அவனை நோக்கி, உன் வஸ்திரத்தை போர்த்து கொண்டு என் பின்னே வா என்றான். அப்போஸ்தலர் நடபடிகள் பனிரெண்டு ஐந்து முதல் எட்டு வரை. அந்தப்படியே அவன் புறப்பட்டு அவனுக்கு பின் சென்றதாக வேதத்தில் வாசிக்கிறோம். பேதுரு சிறைச்சாலையில் இருந்தபோது விசுவாசிகள் எல்லாரும் ஊக்கமாய் ஜெபம் பண்ணினார்கள். அந்த ஊக்கமான ஜெபம் தேவதூதனை கீழே இறங்க பண்ணிற்று. சிறைச்சாலையை அசைத்தது. பேதுருவை விடுதலையாக்கி வெளியே கொண்டு வந்தது. ஒரு முறை ஒரு அருமையான சகோதரி, என் பிள்ளைகள் பரீட்சைக்கு போகும்போது அவர்கள் பரீட்சை எழுத ஆரம்பிக்கும் நேரத்தில் நான் முழங்கால் படியிடுவேன். அவர்கள் பரீட்சை எழுதி முடியும் நேரம் வரையிலும் முழங்காலிலேயே நின்று அவர்களுக்காக ஜெபித்துக் கொண்டிருப்பேன் என்று சொன்னார். ஆம், பரீட்சை எழுதும் பிள்ளைகளோடு நாம் பரீட்சை அறைக்குள் செல்ல முடியாது, அருகிலிருந்து உற்சாகப்படுத்த முடியாது. ஆனால் முழங்கால் படியிட்டு ஜெபிப்போமானால் நாம் நம்முடைய ஆவிலே அவர்களோடு கூட இருக்கிறோம். கர்த்தர் அவர்களுக்கு ஞானத்தை தரும்படி ஜெபிக்கிறதினால் தேவ ஞானத்தை அவர்கள் பெறச் செய்கிறோம், அவர்களை வெற்றி சிறக்க பண்ணுகிறோம். தெய்வ பிள்ளைகளே, ஜெபிப்பீர்களா? ஜெபத்தின் மூலமாய் மற்றவர்களுக்கு உதவி செய்வீர்களா? எலியா என்பவன் நம்மை போல பாடுள்ள மனுஷனாயிருந்தும் மழை பெய்யாதபடிக்கு கருத்தாய் ஜெபம் பண்ணினான். அப்பொழுது மூன்று வருஷமும் ஆறு மாதமும் பூமியின் மேல் மழை பெய்யவில்லை. யாக்கோபு ஐந்து பதினேழு.